வணக்கம். சூளேஸ்வரன்பட்டியில் தனலட்சுமி ஹையர் பர்ச்சேஸ் மற்றும் சீசிங் லீ என்பிஎஃப்சி நிறுவனத்தை தொடங்கி வைத்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தாலுகா சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சியில் தனலட்சுமி ஹையர் பர்ச்சேஸ் மற்றும் சீசிங் லீ என்பிஎஃப்சி நிறுவன கிளையை திறந்து வைத்தார். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் உடுமலை கே ராதாகிருஷ்ணன் பி காம் ஐ அதிமுக கழகமைப்பு செயலாளர், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வரவேற்று சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர். திரு பிரவின் அவர்கள் மண்டல மேலாளர் ரவிச்சந்திரன் வட்டார வளர்ச்சி மேலாளர் தனலட்சுமி குரூப் ஆஃப் கம்பெனி திருச்சூர் அவர்களுடன் மு இளஞ்செழியன் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய மேற்கு கழக செயலாளர் பி நரிமுருகன் சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சி செயலாளர் பி ஆர் பாண்டியன் திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் ஏ திருமலைசாமி திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் மக்கள் சேவகன் மஜிக் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சி செயலாளர் ஏழாவது வார்டு கழக செயலாளர் டி தாமோதரன் மற்றும் கழக நிர்வாகிகள் உறுப்பினர்கள் உடன் இருந்தனர். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.